மோகன்ஜி படத்துல பாடினதுக்காக மன்னிப்பு கேட்டிருக்காங்க பாடகி சின்மயி. திரௌபதி இந்த படம் வந்தபோது எந்த அளவுக்கு சர்ச்சையானதோ அதே அளவுக்கு ஒரு பக்கம் சுயசாதி பெருமை பேசக்கூடிய மனப்பான்மை கொண்ட மக்கள் கிட்ட ஆதரவு இருந்தது. இதே காரணமா வச்சு இதுதான் நமக்கான ரூட்டுன்னு பிடிச்சுக்கிட்ட இயக்குனர் மோகன்ஜி தொடர்ந்து அதே ஜானர்ல பகாசுரன், ருத்ரதாண்டம் இந்த மாதிரியான படங்களையும் எடுத்தாரு. தற்போது அதே வரிசையில வந்திருக்கக்கூடிய படம் தான் திரெளபதி 2. இந்த திரௌபதி 2ல எம் கோனே என்ற பாடலை சின்மயி பாடியிருக்காங்க. தற்போது இந்த பாடல் இணையதளத்துல வெளியே இருக்கு. இந்த பாட்டோட ப்ரொமோ வெளியான போதே சின்மயி எப்படி இதை பாடினாங்க அப்படின்னு நிறைய பேர் விமர்சிக்க தொடங்கிட்டாங்க. அதாவது சின்மயியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பெண் சுதந்திரம் பேசக்கூடிய ஒரு ஆளு, அவங்க எப்படி இந்த மாதிரியான சுயசாதி பெருமை பேசக்கூடிய படத்துல ஏன் பாடினாங்க அப்படின்ற கேள்வியை முன் வச்சு நிறைய பேர் சின்மயியை விமர்சனம் செஞ்சாங்க. தற்போது அதற்கு சின்மயி பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க தன்னுடைய எக்ஸ்தல பதிவுல, முதல்ல நான் இந்த எம்கோனே பாடலுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த படத்தோட இசையமைப்பாளரான ஜிப்ரானை எனக்கு 18 வருஷமா தெரியும். அவர் கேட்டுக்கொண்டதன் பேர்ல தான் நான் இந்த பாட்டை எப்போதும் போலதான் பாடினேன். நான் ஸ்டுடியோல பாடும்போது கூட அவர் அங்க இல்லை. அந்த பாட்டை எப்படி பாடணுன்ற குறிப்புகள் தான் இருந்துச்சு. அதை வச்சுதான் அதை ஒரு பாட்டாக தான் நான் பாடினேன். இந்த படம் பத்தின விவரம் எதுக்குமே எனக்கு தெரியாது. முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா என்னுடைய கொள்கைகளுக்கும் இந்த படத்துக்கும் முரண்பட்டதா இருக்குன்னு நான் இந்த படத்துல இணைஞ்சிருக்கவே மாட்டேன் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. இவருடைய இந்த கருத்து தற்போது இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இது தொடர்பா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.